கி. பி இரண்டாம் நூற்றாண்டில் இவ்வூர் சோழ மன்னர்களின் கோட்டையாக விளங்கியது. கல்வெட்டுச் செய்தியில் நித்தவினோத வள நாட்டைச் சேர்ந்த ஆவூர் கூற்றத்தைச் சேர்ந்த பசுபதீஸ்வரமுடையார் என்று இறைவனின் பெயர் குறிப்பிடப்படுகிறது. கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக்கோயில்களில் ஆவூர் பசுபதீசுவரர் ஆலயமும் ஒன்றாகும். சோழ நாட்டில் காவிரி ஆற்றின் தென்கரையில் உள்ள தேவார பாடல் பெற்ற இருபத்தொன்றாவது சிவஸ்தலம் இதுவாகும். இத்தலத்தில் ஐந்து பைரவர்கள் சிவனை நோக்கி நின்ற கோலத்தில் அருளுகின்றனர். எனவே இத்தலம் பஞ்ச பைரவர் தலம் என அழைக்கப்படுகிறது. தெய்வீக பசுவான காமதேனுவை வசிஷ்டர் முனிவர் சபித்தார். பிரம்மாவின் அறிவுரைப்படி காமதேனு இத்தலம் வந்து இறைவனை வழிபட்டு சாப விமோசனம் பெற்ற இடம். ஆவூர் என்ற பெயர் ஆ என்பதிலிருந்து உருவானது மற்றும் ஊர் என்றால் கிராமம். காமதேனு முதலில் பூமிக்கு வந்ததாக நம்பப்படும் கோவிந்தகுடி என்ற கிராமம் அருகில் உள்ளது. கோவிந்தகுடி என்ற பெயர் கோ வந்த குடி என்பதிலிருந்து பெறப்பட்டது. கோ என்றால் மாடு, வந்த என்றால் வந்தது மற்றும் குடி என்றால் கிராமம். தெய்வீக பசுவான காமதேனு இங்கு சிவனை வழிபட்டதால் இந்த இடம் பசுபதீஸ்வரம் என அழைக்கப்படுகிறது. பூலோகத்திற்கு வந்த பராசக்தி தவம் செய்வதற்காக இங்கு தங்கினாள். அப்போது இந்த இடம் வனமாக காட்சியளித்தது. அந்த வனத்திற்கு வந்த தேவர்கள் மரம், செடி, கொடிகளாக மாறி அன்னையை வழிபட்டு வந்தனர். பராசக்தியின் தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் ஜடாமுடியுடன் காட்சி தந்தார். எனவே இத்தல இறைவனுக்கு கவர்த்தீஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது. பிதுர் தோஷம் நீக்கும் ஆவூர் பஞ்ச பைரவர்கள். இத்திருத்தலத்தின் மற்றோர் சிறப்பம்சம் ஒரே பீடத்தில் குடிகொண்டுள்ள ஐந்து பைரவ மூர்த்திகள். தேய்பிறை அஷ்டமி திதிகளில் இந்த பஞ்ச பைரவரை வழிபட அனைத்து துன்பங்களும் நீங்குகிறது. இங்கு பஞ்ச பைரவர் வழிபாடு சிறந்த பிதுர் தோஷ நிவர்த்தியாகும். பிதுர் சம்பந்த பிரச்சனைகள் உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த பைரவரை வணங்கி பூஜையில் ஈடுபட்டால் உடனடி பலன் கிடைக்கும். சிலர் நல்ல வருவாய் பெறுவர், ஆனால் பஞ்சம் தீராது. நல்ல திறமைகளை கொண்டிருப்பார்கள். ஆனால் சரியான வேலையோ அல்லது சம்பாத்தியமோ இருக்காது. அனைத்து செல்வங்களையும் பெற்றிருப்பர். ஆனால் வாழ்வில் நிம்மதி இருக்காது. இப்படி எத்தனையோ காரணம் கூற முடியாத தொல்லைகளுக்கு காரணம் பிதுர் தோஷமே. பிதுர் தோஷம் தீர்த்தால் அனைத்து வளங்களும் நமது வாழ்வில் தேடி வரும் என்பது நிச்சயம். தசரத மன்னன் இங்கு வந்து சிவன் சிலையை மட்டும் கண்டு பங்கஜவல்லி சிலையை நிறுவி இருவரின் ஆசீர்வாதத்தையும் வேண்டி பூஜை செய்தார். பங்கஜவல்லி சந்நிதிக்கு எதிரே உள்ள கிழக்குச் சுவரில் தசரத மன்னன் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்யும் சிற்பத்தை காணலாம். ஒரு கண்ணுக்குத் தெரியாத குரல் அவருக்கு கீழே மறைந்திருக்கும் பஞ்சபைரவ சிலைகளின் இருப்பிடத்தை சுட்டிக்காட்டியது. தசரதர் இந்த தனித்துவமான சிலைகளை கண்டுபிடித்து பஞ்ச பைரவர் சிலைகளை பங்கஜவல்லி சந்நிதிக்கு எதிரே நிறுவினார். இது பித்ரு தோஷம் மற்றும் திருஷ்டி தோஷம் தீர்க்கும் பரிகார ஸ்தலம். பஞ்ச பைரவருக்கு மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்த பிறகு இவற்றில் இருந்து ஒருவர் விடுதலை பெறுவார் என்று நம்பப்படுகிறது.
இத்தலத்தில் மங்களாம்பிகை, பங்கஜவல்லி என இரண்டு அம்மன் அருள்பாலிக்கின்றனர். இதில் மங்களாம்பிகை குளத்திலிருந்து எடுத்து பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகும். பங்கஜவல்லி அம்மன் மிகவும் பழைமையானது. தேவாரத்தில் பங்கயமங்கை விரும்பும் ஆவூர் என்று வருகிறது. மூலவர் பசுபதீஸ்வரர், அஸ்வந்தநாதர், கவர்த்தீஸ்வரர். தாயார் மங்களாம்பிகை, பங்கஜவல்லி. தல விருட்சம் அரசமரம். தீர்த்தம் காமதேனு தீர்த்தம், பிரம்ம, சந்திர, அக்கினி, பொய்கையாறு முதலிய தீர்த்தங்கள். சிவனின் தேவாரப்பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தாறு சிவாலயங்களில் இது எண்பத்து நான்காவது தேவாரத்தலம் ஆகும். திருஞானசம்பந்தர் பாடிய பதிகம். புண்ணியர் பூதியர் பூதநாதர் புடைபடு வார்தம் மனத்தார்திங்கட் கண்ணிய ரென்றென்று காதலாளர் கைதொழு தேத்த இருந்தவோராம். விண்ணுயர் மாளிகை மாடவீதி விரைகமழ் சோலை சுலாவியெங்கும் பண்ணியல் பாடலராதாவூர் பசுபதி ஈச்சரம் பாடுநாவே. தேவியோர் கூறின ரேரதேருஞ் செலவினர் நல்குர வெண்ணெய் நீக்கும் ஆவிய ரந்தன ரல்லல் தீர்க்கும் அப்பனார் அங்கே அமர்ந்தவோராம். பூவிய லும்பொழில் வாசம்வீசப் புரிகுழ லார்சுவட்டொற்றிமுற்றப் பாவியல் பாடலராதாவூர் பசுபதி ஈச்சரம் பாடுநாவே. திருஞான சம்பந்தர் தம் ஒவ்வொரு புகழிலும் இத்தலத்தை ஆவூர் பசுபதீஸ்வரம் என்று குறிப்பிடுகிறார். பசுபதீஸ்வரத்தின் மாட வீதிகளில் காணப்பட்ட மாளிகைகள் போன்ற அரண்மனையை அவர் குறிப்பிடுகிறார். இங்குள்ள கோயிலில் எப்போதும் காணப்படும் புனிதமான பசுக்களைப் பற்றி சம்பந்தர் கூறுகிறார். தசரத மன்னன் அழகான ஆண் குழந்தையை தேடி இக்கோயிலில் முருகப்பெருமானின் அருளைப் பெற்றார். இங்கு தசரதன் பிரார்த்தனை செய்ததைத் தொடர்ந்து ராமர் பிறந்தார் என்று நம்பப்படுகிறது. எனவே இந்த நிகழ்வின் நினைவாக சுப்பிரமணிய பகவான் கையில் வில் மற்றும் அம்புடன் ஒரு தனித்துவமான தோரணையில் காணப்படுகிறார். வள்ளல் பெருமான் தாம் பாடிய அருளிய விண்ணப்பக் கலிவெண்பாவில் மல் ஆர்ந்த மா ஊர் இரவியின் பொன் வையம் அளவும் சிகரி ஆவூரில் உற்ற எங்கள் ஆண்டகையே என்று போற்றி உள்ளார். இக்கோயிலின் அமைப்பு இரண்டாம் நூற்றாண்டில் பிற்கால சோழர் மரபில் வந்த கோச்செங்கட் சோழ மன்னரால் கட்டப்பெற்ற எழுபது நான்மாடக் கோவிலாகிய ஸ்ரீ பசுபதீஸ்வரர் திருக்கோவிலும் ஒன்றாகும். கோவிலுடன் தொடர்புடைய பல்வேறு கல்வெட்டுகள் சோழர்களின் பங்களிப்புகளை குறிக்கின்றன. இரண்டாயிரமாம் ஆண்டுகளுக்கு முன்பு சோழ சாம்ராஜ்யத்தின் கோட்டையாக விளங்கியது இவ்வூர். தற்போதைய கொத்து அமைப்பு ஒன்பதாம் நூற்றாண்டில் இடைக்கால சோழ சாம்ராஜ்யத்தின் போது கட்டப்பட்டது. பின்னர் விரிவாக்கங்கள் பதினாறாம் நூற்றாண்டில் தஞ்சாவூர் நாயக்கர்களால் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. ஐந்து நிலை இராஜகோபுரத்துடன் இவ்வாலயம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கோபுர வாயில் வழியே உள்ளே நுழைந்தவுடன் நம் கண்ணில் படுவது கிழக்கு வெளிப் பிரகாரத்தில் உள்ள கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி மண்டபம்.
இறைவன் சந்நிதி ஒரு கட்டுமலை மீது அமைந்துள்ளது. தெற்கு வெளிப்பிரகாரத்தில் உள்ள படிகள் மூலம் ஏறி இறைவன் குடிகொண்டுள்ள கட்டுமலையை அடையலாம். கட்டுமலை ஏறி உள்ளே நுழைந்தால் மகாமண்டபம், அர்த்த மண்டபம், அதையடுத்து கருவறையில் மூலவர் பசுபதீசுவரர் சுயம்பு லிங்க திருமேனி உருவில் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். மகாமண்டபத்தில் வடபுறம் தெற்கு நோக்கி மங்களாம்பிகை, பங்கஜவல்லி என இரண்டு அம்பாள் சந்நிதிகள் அமைந்துள்ளன. இதில் மங்களாம்பிகை குளத்திலிருந்து எடுத்து பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகும். பங்கஜவல்லி அம்மன் மிகவும் பழைமையானது. சம்பந்தர் தனது தேவார பதிகத்தில் மூன்றாவது பாடலில் பங்கய மங்கை விரும்பும் ஆவூர் பசுபதீச்சுரம் பாடுநாவே என்று குறிப்பிட்டிருந்தாலும், இத்தலத்தில் சிறப்பு வாய்ந்த சந்நிதி மங்களாம்பிகை அம்பாள் சந்நிதியே. மகாமண்டபத்தில் மேற்கு நோக்கு நான்கு பைரவ மூர்த்திகளும், வடக்கு நோக்கி ஒரு பைரவ மூர்த்தியும் சுயம்புவாக அமைந்த திருக்கோலத்தை நாம் தரிசிக்கலாம். பைரவ மூர்த்தி வழிபாடு இங்கு மிகவும் சிறப்புடையதாகும். அஷ்டமி திதியன்று கூட்டு எண்ணெயால் விளக்கேற்றி வழிபாடு செய்து வந்தால் பில்லி, சூன்யம், ஏவல் மற்றும் செய்வனையால் ஏற்படும் சகலவித கோளாறுகளும் நீங்கும். மரண பயம், வாகன விபத்து அபாயம் நீங்கும். பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். தம்பதிகளுக்குள் ஏற்பட்ட பிணக்குகள் நீங்கி நல்ல முறையில் சேர்ந்து வாழ்வர். சப்த மாதர்களின் திருவுருவங்களும் உட்பிரகாரத்திலுள்ளன. நவக்கிரக சந்நிதியும் இங்குள்ளது. இத்தல முருகன் வில்லேந்திய வேலனாக காட்சியளிக்கிறார். வள்ளி தெய்வானையுடன் வில்லேந்தி காட்சி தரும் முருகனின் சந்நிதி மேற்கு வெளிப்பிரகாரத்தில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. ஸ்ரீதட்சிணாமூர்த்தி ஐந்தடி உயரம் கொண்டது. மணிகூடம், அசுவத்தவனம் என்பன இத்தலத்தின் வேறு பெயர்கள். தமிழ்ப் புலவர்களும் ஐம்பெரும் காப்பியங்களை இயற்றியவருமான அவ்வூர் கிழார், அவ்வூர் மூலகிழார் மற்றும் பெருந்தலைச் சாத்தனார் ஆகியோரின் பிறப்பிடமாகும். பல ரிஷிகளும் தவமிருந்த தலம். காமதேனு, பிரம்மன், சப்தரிஷிகள், இந்திரன், சூரியன், நவக்கிரகங்கள், தசரதர் போன்றோர் வழிபட்ட தலம். இங்குள்ள திருநல்லூர் சப்தஸ்தானங்களுள் ஒன்று ஆவூர் பசுபதீசுவரர் கோயில் ஆகும். பிற தலங்கள் திருநல்லூர், கோவிந்தக்குடி, மாளிகைத்திடல், மட்டியான்திடல், பாபநாசம் திருப்பாலைத்துறை ஆகியவையாகும். கார்த்திகை மாத நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் பசுபதீஸ்வரர் வீதி உலா வந்து தீர்த்தவாரி நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் அஷ்டமி தினத்தன்று தேய்பிறை அன்று, பௌர்ணமி முடிந்த உடனேயே, ஹோமம், அபிஷேகம், அன்னதானம் ஆகியவை சிறப்பு அம்சமாக இறைவன் வீதியுலா செல்கிறார். திருமணத்தடை நீங்கவும், கல்வி, கேள்விகளில் சிறந்து விளங்கவும் இங்கு பிரார்த்தனை செய்கின்றனர். இக்கோயிலின் அமைவிடம் கும்பகோணத்தில் இருந்து பத்து கிலோ மீட்டர் தொலைவில் கோவிந்தகுடி, மெலட்டூர் வழியாக தஞ்சாவூர் செல்லும் சாலையில் கோவிந்தகுடியை அடுத்து ஆவூர் உள்ளது. கும்பகோணத்தில் இருந்து நகர பேருந்து வசதிகள் உண்டு. கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள பட்டீச்சுரம் என்ற பாடல் பெற்ற திருத்தலத்தில் இருந்து தெற்கே ஆறு கிலோ மீட்டர் தொலைவில் இருக்கிறது.